நான்கரை ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தமிழக மக்கள் சொல்ல முடியாத துன்பத்துக்கு ஆளாகியிருக்கிறார்கள். எந்த வகையான முன்னேற்றமான திட்டங்கள் எதுவும் இன்றைக்கு வரையிலே குறிப்பிட்டு பெயர் சொல்லத்தக்க அளவுக்கு ஒரு திட்டம் திமுக ஆட்சி ஸ்டாலின் கொடுத்தாரா என்று கேட்டால் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், இப்படி பல வகையான ஸ்டாலின் தான் விதவிதமாக பெயர் மாற்றி வந்திருக்கிறதே தவிர மக்களுக்கான எந்த நன்மையும் நடக்கவில்லை. இறுதியாக ஐந்து அமாவாசைகள் பாக்கி இருக்கிறது. அதற்குள்ளாக தமிழக மக்கள் இன்னும் என்னென்ன சோதனைகளை சந்திக்கப் போகிறார்களோ சொல்ல முடியாது. எங்கே பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கட்ட பஞ்சாயத்து அனுதினமும் நடக்கின்ற ஒரு பொது நிகழ்வாகவே தமிழகம் மாறிவிட்டது. பாத்தீங்கன்னா எங்கேயும் சாலை ஓரங்கள்ல, பிரதான சாலைகள்ல பேனர் வைக்கக்கூடாது எந்த கட்சிக்கும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவு போட்டிருக்கிறது. பொள்ளாச்சி நகரத்துல எல்லா இடங்களிலும் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் பேனர்கள் வைத்து பத்து நாட்களுக்கு மேலாயிற்று, இன்னும் அதை கழற்றிய பாடு இல்லை. அதே போல பொள்ளாச்சியிலிருந்து கோட்டூர் போகிற ரோடு, வால்பாறை போகிற பிரதான ரோடை மறித்து பந்தல் போட்டு ஏகமாக மிகப்பெரிய திமுக மிக பொது நிகழ்ச்சி நடத்தியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே போல பஸ் ஸ்டாண்டுக்குள்ள கறி விருந்து நடத்துறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய பஸ் ஸ்டாண்ட்ல கறி விருந்து நடத்தி மக்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை உண்டாக்குகிறார்கள். அசுத்தத்தை அப்படியே விட்டு விட்டு வெளியே செல்கிறார்கள். இதுதான் நிலைமை. நகரத்துக்குள்ள குப்பை அள்ளுகிற பணியை பார்ப்பதற்கோ அல்லது குடிநீர் விநியோக பணியை பார்ப்பதற்கோ அல்லது சாலை பராமரிப்பு பணி, எங்கு பார்த்தாலும் பொள்ளாச்சி நகரத்தின் ரோடுகள் எல்லாம் மரண கிணறுகளாக உள்ளது. டூ வீலர்ல போறவங்க கொஞ்சம் அசந்தா பல்ட்டி அடிச்சு மண்டை உடைஞ்சு ஹாஸ்பிட்டல் போய் உயிரையே விடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. மக்கள் பயன்பாட்டில் உள்ள மத்திய பேருந்து நிலையத்தில் திமுக கறிவிருந்து நடத்தியது மிக பெரிய கண்டனத்துக்குரியது. இதே போல இனி எல்லா கட்சிகளும் செய்ய தொடங்கினா சட்டம் ஒழுங்கு பொள்ளாச்சியில் எப்படி இருக்கும் என்பதை எண்ணிப்பார்.
ஆனால் இந்த தீபத்தினால, அதாவது திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபம் ஏற்றுறதுக்கு வந்து சு வெங்கடேசன் வந்து நீதிமன்ற நீதிபதி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து ஓட்டு பெறுவதற்காக மட்டும்தான் அந்த ஆட்சி நடக்கிறது. அனைத்து மக்களையும் சமமாக பாவித்து அனைவருக்கும் அரசியல் சட்டம் என்ன ஆதரவு கொடுத்திருக்கிறதோ அதை அனைவருக்கும் பகிர்ந்து கொடுப்பதற்கு திமுக தயாராக இல்லை. சிறுபான்மை மக்களை ஏமாற்றி சிறுபான்மை பெரும்பான்மை என்றெல்லாம் சொல்லி மக்களுக்கிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி மக்களுடைய மனதிலே பேதங்களை உருவாக்கி மத கலவரங்களை தூண்டுவதற்கு திமுக தயாராகிவிட்டது. இது மாதிரிதான் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல மத கலவரம் கோயம்புத்தூர் வெடித்தது. அதற்கான திட்டம் தான் இப்ப திமுக தயார் செய்து கொண்டிருக்கு. இதே முறையை தொடர்ந்து திமுக பின்பற்றினால் நிச்சயமாக ஒற்றுமையாக இருக்கிற மத சமுதாய அனைத்து சமுதாய மக்களும் ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை திமுகவின் வாக்கு வேட்டையால் நடக்கிறது.